ஆன்மீக குறிப்புகள் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல நவராத்திரி முதல் 3 நாட்கள் நம்ம வணங்கக்கூடிய அம்மனையும் அன்னைக்கு சொல்லக்கூடிய மந்திரத்தையும் என்ன மலர் வச்சு அன்னைக்கு நம்ம வந்து சுவாமியை அர்ச்சிக்கணும், என்ன கோலம் போடணும், என்ன ஆரத்தி எடுக்கணும், என்ன prasadam பண்ணணும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். முதல் 3 நாட்கள் நம்ம மலைமகளை வந்து நம்ம வந்து சாமி கும்பிடுவோம். ஆனா வட மாநிலங்கள்ல வந்து 9 நாட்களுமே நவ துர்க்கையை வந்து வழிபடுவாங்க. நம்ம 2 விதமான பலன்களையுமே இந்த நம்ம சேனல்ல இன்னைக்கு நம்ம முதல் 3 நாட்கள் என்ன அம்மன் வந்து நம்ம வணங்கணும், என்ன prasadam, என்ன மந்திரம் சொல்லணும் அப்படிங்கிறத பத்திலாம் நம்ம பார்க்க போறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். அடுத்து வர்ற வீடியோக்கள்ல அடுத்து 3 நாட்களுக்குரியது 5, 4, 5, 6, அப்புறம் 7, 8, 9 நாட்களுக்குரிய பலன்களையும் இதே மாதிரி நான் சொல்றேன். உங்களுக்கு வந்து இந்த யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனல் ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். கொலு வைக்காதவங்களும் நம்ம வீட்டில் வந்து எப்படி வந்து வணங்கணும், வழிபட்டு நம்ம அம்மனோட அருளை பெறணுங்கிறத பற்றி நம்ம வீடியோவில் போட்டிருக்கேன். அதோட வீடியோ லிங்கை வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இப்போ வட மாநிலங்களில் வந்து இந்த முதல் நவராத்திரி முதல் நாளில் வந்து சைலபுத்திர தேவியை வணங்குவாங்க. சைலம் என்றால் மலை, மலைமகள் அப்படின்னு அர்த்தம். அதே டயத்துல தாட்சாயினி அப்படிங்கிற பேர் இவங்களுக்கு இன்னொரு பேர் இருக்கு. இந்த தெய்வம் வந்து வாரணாசியில இருக்கிற அம்மன் தான் நம்ம துர்க்கை அம்மன். ஸோ நம்ம தமிழகத்துல என்ன தெய்வத்தை வணங்குவோம் அப்படின்னா நவராத்திரி முதல் நாள் அன்னைக்கு உமா மகேஸ்வரியை வணங்குவோம். அன்னைக்கு நம்ம உமா மகேஸ்வரியையும் சைலபுத்திரி தேவியையும் வணங்குறதுனால நமக்கு என்ன கிடைக்கும், என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா நம்ம வீட்டுல உள்ள வறுமை நீங்கி வளம் உண்டாகும். அன்னைக்கு நம்ம வீட்டுல வந்து கொலு அன்னைக்கு ஓம் சைலபுத்ரி தேவி நமக, ஓம் உமா மகேஸ்வரியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை இந்த போற்றியை வந்து எத்தனை முறை ஒற்றை புடையில நம்ம சொல்றதுனால நம்மளோட இஷ்டம். ஒரு 7 தடவை, 9 தடவை, 11 தடவை, 108 தடவை அப்படிங்கிற மாதிரி நம்ம எத்தனை தடவை சொல்லணுமோ சொல்லி நம்ம அந்த பலன்களை பெறலாம். Navratri முதல் நாம் செய்ய வேண்டிய பிரசாதங்கள் வந்து வெண்பொங்கல், சுண்டல். நம்ம வந்து வெண்பொங்கலும் சுண்டலும் படைச்சு சுவாமிக்கு நெய்வேத்தியம் படைக்கலாம். அன்னைக்கு என்ன மலர்கள் கொண்டு அர்ச்சிக்கணும் அப்படின்னா மல்லிகை, வில்வம் இலை கிடைச்சா அன்னைக்கு அர்ச்சிக்கலாம். ஆரத்தி என்ன ஆரத்தி எடுக்கணும் அப்படின்னா, அதாவது ஆரத்தி வந்து பூக்களால தட்டை வந்து அலங்கரிச்சுட்டு ஒரு அகல் தீபம் வச்சு பூக்களை வச்சு ஆரத்தி எடுக்கணும். அன்னைக்கு வாசல்ல வந்து என்ன கோலம் போடணும் அப்படின்னா பொட்டு வகை கோலம். கொலுக்கு முன்னாடி நம்ம பொட்டு வகை கோலங்கள் தான் போடணும். பொட்டு வகை கோலம்னா ஒன்றும் இல்லை, நம்ம புள்ளி வச்சு போடுற கோலம் தான் பொட்டு வகை கோலம்.
அன்னைக்கு நம்ம வீட்டில் தோடி ராகத்துல அமைச்ச பாடல் நம்ம பாடலாம். அப்படி இல்லை அப்படின்னா மிருதங்கம் இப்படிங்கிற மாதிரி வாத்தியங்கள் இருந்ததுன்னா அந்த வாத்தியங்களையும் வாசிக்கலாம். அதுவும் இல்லை அப்படின்னா நம்ம வீட்டில் தோடி ராகத்துல அமைஞ்ச பாடல்களை ஒலிக்க விடலாம். இந்த மாதிரி முதல் நாள் வந்து நம்ம பிரார்த்தனை பண்ணோம் அப்படின்னா அம்மனோட அருளும் நமக்கு கிடைக்கும். அன்னைக்கு நமக்கு வளம், வறுமை நீங்கி வளம் உண்டாக்குவாள் அம்மன். கொலுவின் இரண்டாவது நாள் வட மாநிலங்களை பிரம்மசாரிணி தேவியை வணங்கணும். பிரம்மசாரிணி தேவி நமக்கு அறிவு, ஞானம், பொறுமை அத்தனையும் வழங்கக்கூடியவள். இந்த பிரம்மசாரிணி தேவி கொலு இருக்கிற இடம் வந்து நமக்கு தமிழகத்துல உள்ள கன்னியாகுமரியில உள்ள துர்க்கை அம்மன் தான் பிரம்மசாரிணி தேவி. நம்ம தமிழகத்துல வந்து நம்ம என்ன கொலு இன்னைக்கு என்ன வணங்குவோம் அப்படின்னா ராஜராஜேஸ்வரி அம்மனை கொலுல வச்சு நம்ம அன்னைக்கு வணங்கணும். ராஜராஜேஸ்வரி அம்மன் நமக்கு என்ன பலன் கொடுப்பாங்க அப்படின்னா தேவியை வந்து வணங்கணும் அப்படின்னா தோல்வியே கிடையாது. வெற்றியின் பிம்பம் மறு உருவம் ராஜராஜேஸ்வரின்னு கூட சொல்லலாம். அதே டயத்துல அரசபோக வாழ்க்கையை வழங்கக்கூடியவள் ராஜராஜேஸ்வரி. அன்னைக்கு நம்ம ஒலிக்க வேண்டிய மந்திரம் வீட்டுல ஒற்றைப்படையில ஓம் ஓம் ஸ்ரீ பிரம்மசாரிணியே நமக, ஓம் ராஜராஜேஸ்வரியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை நம்ம ஒற்றைப்படை முறையில அன்னைக்கு சொல்லணும். அன்னைக்கு என்ன நெய்வேத்தியம் பண்ணலாம் அப்படின்னா புளியோதரையும் மொச்சை பயிரும் நம்ம அன்னைக்கு பிரசாதமா அன்னைக்கு படைக்கலாம். முல்லை மலர் கொண்டு நம்ம அன்னைக்கு சுவாமியை அலங்காரித்து ஆரத்தி என்ன ஆரத்தி எடுக்கணும் அப்படின்னா முத்து வகை ஆரத்தி. முத்துனா என்ன அப்படின்னா பச்சரிசி மாவை வந்து கொலக்கட்டை மாவு பிசைகிற மாதிரி நம்ம பிசைஞ்சிட்டு அந்த கொலக்கட்டுக்கு செய்யற மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளா உருட்டி தட்டில் வச்சுட்டு ஒரு தீபத்தை வச்சு நம்ம அன்னைக்கு அதை அவிக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த மாவு பச்சரிசி மாவுல செஞ்ச கொழுக்கட்டை உருண்டைகளா தட்டில் வச்சுட்டு அகல் தீபம் வச்சு நம்ம ஆரத்தி எடுக்கிறது தான் அன்னைக்கு வந்து ரொம்ப விசேஷம். என்ன வகை கோலம் போடணும் அப்படின்னா கட்டம் வகை கோலம், அதாவது படிக்கட்டு கோலம் சொல்லுவோம்ல, அந்த கட்டம் வகை கோலத்தை நம்ம அன்னைக்கு போடணும். என்ன ராகத்துல உள்ள பாடல்கள் அன்னைக்கு வீட்டுல ஒலிக்க விடணும் அப்படின்னா கல்யாணி ராகத்துல அமைஞ்ச பாடல்களை ஒலிக்க விடலாம். இல்ல கல்யாணி ராகத்துல வாத்தியங்கள் வாசிக்கலாம். கல்யாணி ராகத்துல நமக்கு பாடல்கள் தெரிந்தால் அன்னைக்கு பாடலாம். நவராத்திரி மூன்றாவது தினம் அன்றைக்கு கொலுல வந்து நம்ம என்ன சுவாமியை வட மாநிலங்கள்ல வச்சு வணங்குவாங்க அப்படின்னா சந்திர காண்டா அப்படிங்கிற தேவியை அன்னைக்கு வணங்கணும். சந்திர என்றால் நிலவு, காண்டா என்றால் மணி, அதாவது சந்திரமணி அணிந்த காண்டா அப்படிங்கிற ஒரு பேர் கூட இவங்களுக்கு உண்டு. இவங்க எங்க கொலு இருக்கிறாங்க அப்படின்னா வாரணாசியில கொலு வெற்றி இருக்காங்க. இவங்க அன்னைக்கு அந்த கோலம் வந்து என்ன கோலத்துல இருப்பாங்கன்னா போர்க்கோலத்துல இருப்பாங்க. இவங்களோட அருள் வந்து நமக்கு நம்மளை வந்து துன்பத்துல இருந்து காப்பவங்கள், எந்த துன்பத்துல இருந்தனாலும் நம்மளை காக்கக்கூடிய அருள் படைத்தவர்கள். அடுத்து நம்ம தமிழகத்துல என்ன தெய்வம் வணங்குவோம் அப்படின்னா அன்னைக்கு வந்து வாராகி அம்மனை வணங்குவோம். வாராகி அம்மன் வந்து காட்டுப்பன்றியின் முகத்தை உடையவள்.
இவங்களும் போர்க்கோலத்துல இருக்கிறவங்க தான். இந்த சுவாமி நமக்கு என்ன பலன் கொடுப்பாங்க அப்படின்னா பாவத்தை போக்கும் தெய்வம்னு சொல்லலாம், துன்பம் தீர்க்கும் தெய்வம், நோய் நொடிகளை தீர்க்கும் தெய்வம், அதாவது நம்மளை பாதுகாக்கக்கூடியது, அதாவது ஒரு சேனாதிபதி மாதிரி இவங்க நம்மளை பாதுகாப்பாங்க. அதே டயத்துல பில்லி சூனியம் அப்படிங்கிற செய்வினைகள்ல இருந்தும் காக்கக்கூடிய நம்ம தெய்வம். நம்மளுக்கு ஏதாவது செய்யறாங்கன்னு நம்ம மனசுல தோணுச்சு அப்படின்னா இந்த தெய்வத்தை வணங்கணும் அப்படின்னா பில்லி சூனியம் அந்த மாதிரி எந்த வித இதுவுமே நம்மளை அண்டாது. இன்னைக்கு நம்ம ஒலிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சந்திர காண்டாய தேவியே நமக, ஓம் வாராகி அம்மனே நமக அப்படிங்கிற மந்திரங்களை நம்ம அன்னைக்கு ஒற்றைப்படை முறையில அன்னைக்கு ஒலிச்சோம் அப்படின்னா நமக்கு நல்ல பலன் கொடுக்கும். நம்ம அன்னைக்கு என்ன பிரசாதங்கள் நெய்வேத்தியமா அன்னைக்கு படைக்கலாம். சர்க்கரை பொங்கலும் கொல்லும் வச்சு அன்னைக்கு தெய்வத்துக்கு நெய்வேத்தியம் படைக்கலாம். என்ன மலர்கள் கொண்டு அர்ச்சிக்கலாம் அப்படின்னா சம்மங்கி மலர்களையும் வச்சு அர்ச்சிக்கலாம். துளசி இலைகள் கிடைச்சா துளசி இலைகளை வச்சு நம்ம அன்னைக்கு அர்ச்சிக்கலாம் சுவாமிய. என்ன தீப ஆரத்தி எடுக்கணும் அப்படின்னா தீபம் நடுவுல வச்சு அகல் விளக்கு ஒண்ணு வச்சு அன்னைக்கு அந்த தீபத்தை மட்டும் ஆரத்தி எடுத்தாலும் போதும். அன்னைக்கு என்ன kolam போடணும் அம்மனுக்கு முன்னாடி, கொலுக்கு முன்னாடி, வாசல்லையோ கொலுக்கு முன்னாடியோ மலர்களா என்ன மலர்கள் வச்சுனாலும் நம்ம அன்னைக்கு kolam போடலாம். பலவிதமான மலர்களை வச்சு kolam போட்டுக்கலாம். அன்னைக்கு என்ன ராகம் பாடல்கள் ஒலிக்கணும் வீட்டுல அப்படின்னா காம்போதி ராகத்துல அமைஞ்ச பாடல்களை அன்னைக்கு ஒலிக்க விடலாம். அதே டைப்ல வாத்தியங்களும் இசைக்கலாம். காம்போதி ராகத்துல அமைந்த பாடல்களையும் நம்ம வீட்டுல பாடலாம். நவராத்திரி முதல் 3 நாட்களையும் துர்க்கையம்மனை வழிபட்டு, காக்கும் தெய்வமான துர்க்கையை வழிபட்டு நம்ம நலன் பெறணும் அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு உங்கள்கிட்ட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். இது போன்ற பல பயனுள்ள குறிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்க கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அதுக்கு பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.